Srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திருத்தியை திதி மதியம் ஒரு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம். நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பத்ரை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள விநாயக பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று எம்பெருமானை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே வியசிரா அப்படின்னு கொடுத்திருப்பா. இது என்ன வியசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வியதிபாத ஸ்ராத்தம் என்று அதற்கு பெயர். இன்றைய தினம் இந்த வியதிபாத யோகம் அப்படிங்கிறது வியாபிச்சுட்டு இருக்கு இல்லையா? ஆக இந்த நாளிலே, அதாவது ஷண்ணவதின்னு சொல்லுவா, ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் புதானுராதா யோகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன புதானுராதா யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன்கிழமை நாளும் அந்த அனுஷ நட்சத்திரமும் ஒன்றாக இணையக்கூடிய நாளை புதானுராதா யோகம் சொல்லியிருப்பா. அதாவது வேகத்தோடு விவேகமும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக, அதாவது விவேகமாக செயல்பட்டு ஒரு விஷயத்தை முடிக்க வேண்டிய நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. இது போக இந்த நாளானது ஒரு தேய்பிறை சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருடத்திலே வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்யலாம் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை எட்டு மணி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஒன்பது மணி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் முதல் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது.
சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு வடக்கே சூலம் மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.